ஒத்தையடி பாதையிலே புருஷன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட.
ஒத்தையடி பாதையிலே புருஷனு தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோடு மனசு மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோடு உசிரே.
ஒத்தையடி பாதையிலே புருஷன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட.
என்ன இது? குளக்க குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்து பார்த்தா இந்த வழியாக ஏதோ ஒரு பெண்ணால வாழ்ந்து கொண்டு போகிறாங்களே. சரி சரி, அவர் யாருன்னு தெரியல, பின்தொடர்ந்து சென்று அவங்களை யாருன்னு கேட்கணும். அம்மா போவாது இல்லைங்கம்மா. அம்மா
ஆ ஓ.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா. உச்சி சாமி குடி போக பார்த்தது. பச்சை மண்ண போலதா பால் மனசு தவிக்குதம்மா. பாக்கி வச்சு பறிச்ச போதம்மா நயத்தாரு சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம்.
அம்மா அம்மா எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஐயோ அம்மா அம்மா உங்களுக்கு என்ன மாறுது? அம்மா ஐயோ என்னாச்சு தெரியலையே, என்ன பண்றது ஒண்ணு புரியலையே. அம்மா நீங்க தண்ணி குடி வந்தாதான் தெரியும் என்ன ஆனது ஏதானது தெரியலையே. அம்மா என்ன மாறுது? அம்மா அம்மா எழுந்துருங்கம்மா. அம்மா எழுந்துருங்கம்மா. என்னமாச்சு உங்களுக்கு? எழுந்துருங்கம்மா. அம்மா எழுந்துருங்கம்மா, எழுந்துருங்கம்மா. அம்மா பார்த்து எழுந்துருங்கம்மா. என்னமாச்சு உங்களுக்கு? அம்மா நீங்க யாரும்மா இந்த இடத்துல வந்து இப்படி மயக்கப்பட்டு வந்திருக்கிறீங்களே?
ஆ!
என்னம்மா?
வணக்கம்மா. எதற்கு?
என் உயிரை காப்பாத்துனீங்களே.
அதற்குதான் எதற்குமா நன்றி. அம்மா, நீங்க யாரு, எந்த நாடு சேர்ந்தவங்க, உங்களுக்கு என்னம்மா ஆச்சு? அம்மா
என்னுடைய நாடோ வைரக்கோட்டை நாடுமா.
அப்படியா?
அந்நாட்டு இளவரசி என் பெயர் பிரபாவதி.
உங்களுக்கு ஏமா எந்த நிலைமை?
செய்யாத தவறுக்காக இந்த பாவி சிறைச்சாலையிலே அடைத்து விட்டார்கள்.
அப்படியா?
சிறைச்சாலை விட்டு தப்பித்து ஓடி வந்து பசி மயக்கத்தினால் இந்த இடத்திலே மயங்கி விழுந்து விட்டேன் அம்மா.
ஓடி வந்து அம்மா அம்மா, இந்த நாடு அமரபுரி நாடு.
நீங்க யாரும்மா?
இந்நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். என்னோட பேரு ஏழு அரசி. நீங்க பசிக்குதுன்னு கவலைப்படாதீங்கம்மா. எங்க வீட்டுக்கு வாங்க, என் கையால உங்களுக்கு உணவு செஞ்சு போறேன்.
வாங்கம்மா போகலாம்.
ஓ மைத்துனா, இதுதான் என் நாடு வைரை கோட்டை நாடு பொறிக்கப்படுவது பார்த்தையா?
மச்சான், உண்மைதான்,
யோ, இனிமே நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கவனமா எடுத்து வைக்கணும்.
கவனமாக இருக்க வேண்டும்.
ஏன்னா அந்த தளபதி இருக்கிற பைரவன் மோசமான கம்யூனிட்டி அவன்.
சூழ்ச்சிக்காரன்.
அவனால நம்ம இருபது உயிருக்கு ஆபத்து வரும்.
அப்படியா?
போக முடியாது. அடுத்தவர் நமக்கு இருவர் கண்டுபிடிக்க முடியாது. உள்ளே சென்று என் தங்கை நாட்டு மக்களை பார்த்து புறப்பட்டு வா.
புறப்பட்டு போகலாம்.
என்னுடைய திட்டம் மட்டமானதல்ல, மகத்தானது. நான் இட்டதே சட்டம், நான் போட்டதே திட்டம்.
வெட்டிட்டா
<laughs> மன்னனும் அடிந்தான், இளவரசனை நாடு கடத்தி விட்டேன். இளவரசியும் பாதாள சிறையில் இருந்து தப்பித்து விட்டால் இப்பொழுது இருப்பது வனிதா மட்டும்தான்.
ஓ அடா படுபாவி, ஐயோ நம்ம இருவரும் வராத மாதிரி இருந்துருக்கலாமையா.
பார்த்தாயா?
அவன் என்ன வார்த்தை சொன்னா பாத்தியா? என் உயிருக்கு உயிரா அண்ணனு பால்ல விஷம் கொடுத்து சாவடிச்சுட்டானா. என் ஒரே தங்கச்சி ஒவ்வொரு தங்கை சிறை சாலை தப்பிச்சு விட்டானா.
அடித்து நாடு கடத்தி விட்டானா?
ஆடா பாவி, கடைசியா ஒரு வார்த்தை சொன்னா பாத்தியா? என்ன சொன்னா? இருப்பது இன்னும் வனிதானு.
வனிதா யாரு?
வனிதா யார் தெரியுமா? நீ அண்ணி. அப்படி என்றால் இவனால என் அன்னைக்கு ஆபத்து நேரம் போது இப்போது உன் நாடு சென்று படைகளை திருட்டு வரலாம்.
அண்ணியா? ஆபத்து ஏற்படும், படைகளை திருத்தி ஓடாதே.
<laughs> டாய், யாரோ கருத்த முடிவுகள் நான் பேசிக் கொண்டிருந்து மறைமுகமாக இருந்து கேட்டு விட்டார்கள். எங்கு சென்றாலும் விடமாட்டேன். வர்றேன்டா உங்க ஒப்பமான, எங்கடா போயிடுங்க, வர்றேன்டா.
யோ ஏப்பா, எப்படியே நாட்டு விட்டு வெளியே வந்துட்டோம்.
வந்து விட்டோம்.
இனிமே இங்க இருக்க கூடாது. உன் நாடு போயிட்டு படைகளை திருட்டு வந்து அவளை இரண்டு பேர் பார்க்கலாம். புறப்பட்டு வா.
அது யார் அது யார் அது அங்கே என் காதல் போனது போனது யார் அது அங்கே காதல் பறி போனது போனது நெஞ்சம்.
ஒரு சேலை கட்டியதா அத மேலே படியதா இது கனவா கற்பனையா?
ஆட்டம் ரொம்ப ஓவரா இருக்குது.
ஆட்டு என்ன பண்றது, தூங்கி போயிடுச்சு.
ஜிம்முக்கு நீயும் போன அப்போ தொங்கி
ஆ போலாம்.
செல்லம் நல்ல நாள் வந்துச்சு.
நல்ல நேரம் வந்துருச்சா? நல்ல நேரம் படுந்துச்சா?
ஆமா, இன்றைய தினம் உனக்கு மணிமுடி சூட்டி விழா.
இங்க பாருங்க,
நாட்டுக்கு மகாராணி நீதான்.
சீக்கிரம்.
நின்னு பேசினா என் மனசு தாங்காது. உக்காரு.
ஏங்க போய் குளிச்சுட்டு போ, புது புடவை கட்டின்னு வந்துருவா.
நல்ல நேரம் போயிடும். நமக்கு தேவை பதவி.
சுத்தம் பண்ணுங்க,
நாட்டுக்கு வருங்கால மகாராணி ஆச்சு, இது கூட பண்ணலன்னா எப்படி?
சுத்தம் பண்ணுங்க. ஏங்க ஸ்ட்ராங்கா இருக்குதா என்னன்னு தெரியலையே.
வேறவா? நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்கா உக்காரு.
என்னங்க உங்க முன்னாடி நான் உட்காரலாமா?
உக்காரலாம் உக்காரலாம். மரியாதை மனசுல இருந்தா போதும், உக்காரலாம்.
ஐயோ எல்லாருமே கேவலம் பேசுவாளுங்களே இவளுங்களா.
யாரும் பேச மாட்டாங்க, மொத்த பேரும் வாய் கட்டிடுறேன் நான்.
இவங்களும் தொட்டு தாலிக்கணும் ஆம்பளை எனக்கு மரியாதை கொடுக்காம என்னென்ன கேவலம் பேசுவாளுங்க இவளுங்க. ஆம்பளையா வந்தாலும் கால் மேல கால் போட்டு ஆடுறாளுங்க இவளுங்க. சேர் மேல உட்காந்து
நீ உக்காரு, உக்காந்து பேசு. நின்னு பேசினா யாரும் மதிக்க மாட்டாங்க. பதவியான ஒண்ணு இருக்கு, அதுக்கு மரியாதை இல்ல.
என்னன்னு தெரியலங்க. இப்பெல்லாம் இந்த ரெண்டு முட்டி அப்படியே வலிக்குதுங்க.
வயசாகி போய்க்குது, வேற எப்படி சொல்லுவாங்க?
நானா முட்டியா போட்டு கிடக்குறேன் வயசாகிறதுக்கு
முட்டி வலிக்குதான்றியே.
தெரியல. நடந்து நடந்து ஓடி ஓடி முட்டி வலிக்குதுங்க.
சரி, நல்ல டாக்டரா பார்க்கலாம். உக்காரு
ஏ அம்மா அடி
உக்காருன்னு தான் சொன்னேன்.
என்ன
என்ன இது?
காலு மேலே காலு.
எங்க வடநாட்டுல இருந்து வந்தியா? காலு மேலே காலு ஓட்டேன்றிய
ஏங்க இதோட பவருங்க அதெல்லாம்.
பவரா?
ஆமா,
எங்கிருந்தோ வந்தா வடநாட்டுல இருந்து வாழ வகையற்றுவான். அவன் வந்தா நம்ம தமிழ் ஆளுங்க போய் போய் கத்துட்டான். கூலி குறைஞ்சு போச்சு.
ஊரா மட்டும் கதை நம்மளுக்கு வேணாம், நம்ம வீட்டு கதையை நம்ம பேசுவோம்.
நம்ம வீட்டுக்கு அது உக்காரன்னு ஒரு வார்த்தை சொன்னையா, காலு மேல காலு போட்டு ஆடுறத பாத்தியா சட்டமா? Hello ladies and gentleman, ஆணுக்கு பெண் சரிநிகர் என்பது ஆம்பளை தெருவுல நடந்து போயிருந்தா பொம்னாட்டி தெரு மேல உட்காந்து காலு மேல காலு போட்டு சட்டம் ஆடுறது சரிநிகர் கிடையாது.
gentleman ஆட்டணும்,
அடக்கம் பெண்ணிற்கு அழகன்னு சொல்லுவாங்க.
இது நடக்க போதாத.
ஆம்பளைய மதிக்கிறவதான் பொம்பளை.
ஆமா
இருந்தாலும் ஓவரா ஆட்டிட்டேன்.
ஆம்பளைய சாவடிச்சிட்டால குத்து அவளை.
ஆமா, இந்நாட்டு இளவரசி பிரபாவதி உன்னுடைய குழந்தையா?
என் கோயந்த நாத்தான், என் நாத்தனார் தான், என் மைத்தனம் தான், என் புருஷன் தான், எல்லாத்தையும் உனக்காக தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்.
என்ன எனக்காக செஞ்சியா? அடி
ஐயோ பாவி, ஒரு டைல்ஸ் போடக்கூடாதா இங்க?
ஆர்டர் கொடுத்துக்கிறாங்க,
நான் விழுகிறது யாருக்கும் தெரியாம போயிட்டு பழகுது.
வந்து போடுவாங்க.
என்ன இப்படி எட்டி வதிக்கிறியே, உன்னை எப்படிலாம் உள்ளங்கையில வச்சு தாங்க தாங்க தாங்கடா பாவி.
நீ துவக்கி அப்படியே கீஞ்சி போச்சு.
கூட உக்காந்துக்க குட்டியா.
குட்டியா வா பாத்துக்கலாம் வா.
ஆ குட்டியா என்ன அது பால் குட்டா படுத்துக்கணுமா?
ஆ பத்துக்குப்பா, பத்துக்கோ
இது மாதிரிலாம் டென்ஷனா இருந்தாக்கா என் முன்னாடி இப்படி போட்டா பத்து பிள்ளை பாத்துக்குவேன்.
வா.
எப்ப படுக்கிற மாதிரி இல்ல,
ஏன் என்ன ஏன் வேற எவ்வளோ பாத்துட்டியா?
நான் பார்க்கல. இந்நாட்டு இலவரசன்
குட்டியா வயசு கொஞ்சம் நினைச்சு பாரு, கீழே கொஞ்சம் குஞ்சு பாரு.
அப்படியா?
குஞ்சு பாரு கீயா.
சொட்ட தலைய லக்காடி லைட் தூக்கணுவேன்,
பாரிஸ்க்கு பழுத்துக்கணுமே, லோப்பருக்கு லோடு ஏத்தணுமே, எச்சலுக்கு ஏஜென்ட்டு, உப்பளிக்கு குமஸ்தா, கண்டக்டர் கடன் வாங்கின பையன், கண்டக்டர் டிக்கெட் வாங்கின பையன்,
அதெல்லாம் நினைச்சுதான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் குமஸ்தா. இன்னொரு விஷயம் தெரியுமா?
வாத்து மேய்ச்சுவேன்.
வாத்து மேய்ச்சுவேன், கொக்கு மேய்ச்சுவேன், பன்னி மேய்ச்சுவேன், நாய் மேய்ச்சுவேன், எருமை மேய்ச்சுவேன், ஊத்த பல்ல சொத்த பல்ல.
ஊத்த பல்ல, சொத்த பல்ல, தலை பல்ல, சந்து பல்ல, இடுக்கு பல்ல.
அப்ப நல்லா இருந்தது, இப்ப நல்லா இல்லாது போயிடுச்சு. ஆமா ஆமா,
அதெல்லாம் தான் நினச்சி பார்த்துங்கிறாரு அவரு.
நினச்சி பார்த்துருந்தா என் புருஷன்
இந்நாட்டு இளவரசன் இருந்தானே பிரபாகரன், அவன் உனக்கு என்ன வேணும்?
என் செல்ல என் மைத்துனேன்
மைத்துனா என்ன அர்த்தம் தெரியுமா?
பிள்ளைக்கு சமம்.
பிள்ளைக்கு சமம்.
ஆமா.
இந்நாட்டு மன்னர் சிலம்பரசன் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து தாலி கட்டிய கணவன், தொட்டு தாலி கட்டிட்டான்.
ம்
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். கல்லு குடிச்சாலும் கணவன் தான், புல்ல குடிச்சாலும் புருஷன் தான்.
ஆ எல்லாம் புருஷனை பாக்குறாங்க எல்லாம்.
கல் நெஞ்சம் படைத்தனா இருந்தாலும் சரி, புல் நெஞ்சம் படைத்தனா இருந்தாலும் சரி, கட்டியவன் சுகமே தன் சுகம் என வாழ்வதுதான் பொம்பளைக்கு அழகு.
இப்போ என்ன ஒழுங்காக்குறானுங்க அவங்களாம். ஐம்பது இடத்துல வாயா போய் என்னன்றா
கொண்டவனை விடுத்து கண்டவனை பார்த்துட்ட நீ.
நான் என் புருஷன் ஒயங்கானா ஒயங்காது இருப்பேன். அவன் ஐம்பத்தெட்டு பொம்பளைங்கிட்ட பேசுவான்.
வயசாக இருந்தால் கூட நல்லா அழகாக அம்சமாக இருந்தான் அந்த ஆள்.
ஐயா அவனா
அவனை சாவடிச்சு இவன் என்னமோ இட்லி கொண்டா நாட்டங்கிறான், இவனை பிடிச்சிக்கின்னு க கட்டின்னு இதுங்கிறான்.
அவனை பத்தி பேசுற ஆளு பாரு மேலோட்டமா
பாய் பாய், கோபம் வந்துச்சுன்னா என் மேல உனக்கு வந்து செருப்பால கூட அடிச்சு போடு.
ஆ
ஏமே
ஆனா என்னை இட்லி குண்டான்னு சொல்லி மொத்த பேர் எதிரும் கேவலப்படுத்த வேலை வச்சுக்காது.
ஏமே ஏமே இல்லமே அது இல்லமே
வயிறு கூட பாரு அப்படியே நெஞ்சிலிருந்து கொஞ்சம் வரைங்குது.
அது இல்லமே
எங்க இப்படி?
அட பாய், நான் சொல்றதுக்கு ஆளு குத்திக்கால. அது இல்லமே என் புருஷன் நம்பரு அப்படியே நான் ஈத்து காலை போட்டு நாளைக்கு மேலோட்டமா சுத்தி இருக்கிறான் நினைச்சுக்கிறாங்க எல்லாம். அவன் சித்தி விளையாட்டு எனக்கு மாட்டான்னு தெரியும். சோறு எல்லாம் கூட இருக்கிறான்டா பாவி. வெக்க பிறாரோ பிராணி நேக்கிறான் போரு நாய் கொதுறான் மாரி.
பிராய் தான் பிராயவான், வேற எதுவும் கிடையாது. அவன் சரியா இருந்தா நான் ஏன் இன்னொருத்தனை பாக்குறேன்னு சொல்றேன்.
வீட்டு சாப்பாடு ஒழுங்கா போட நான் என் ஹோட்டல் சாப்பாடுக்கு போக போறேன்.
நல்லா கேட்டுங்க பொம்பளைங்க, நீங்க தான் கேட்டுக்கணும். இப்ப நாலு பேரு நடு நட போறீங்க, நாலு பேரும் ஒரே மேல ஏற முடியாது. ஒருத்தர் முன்ன ஒருத்தர் பின்ன ஒருத்தர் பின்ன, அந்த மாதிரி தான் போவாங்க. ஆனா நாலு பேருக்கும் அதே கூலி தான் தருவாங்க. அந்த மாதிரி ஆம்பளை கம்மி தாசி இருந்தாலும் அனுசரிச்சு போறதுதான் பொம்பளை. இத பேசுற லோப்பர் தேவடியா இவ பேசுறது சகுமா?
என்னால போட்டுக்க முடியாது. என்னடா பாவி லோபருன்ற?
வேற என்னடி சொல்றது? பேபச்சியா
அட பேப்பரு, அட அட கட்டூரு, அட லாங் சைஸ், அட வெள்ளை பேப்பரு, அட கணக்கு நோட்டு, அட ரஃப் நோட்டு, அட ரஃப், அட ரெட் லைட்டு.
நானா நல்லா கேட்டுக்கோ. அவ வாயில எவ்வளவு விழுது பாரு பூசி. ஏய் இப்பயே முட்டி வலிக்குதுன்னு வேற சொல்லி கிடக்குற.
மூ வந்தா கூட தேய்ச்சி விடுவேன்.
நானா தேய்ப்பேன் தேய்ப்பேன் எப்படி தேய்ப்பேன் தெரியுமா?
தேய்ச்சி
கேவலம் ஒரு பொம்பளை உக்காந்தா முழங்கால் பிடிச்சி எழுந்துக்கு ஒரு பொட்டை சிரிக்கினி நீ நாட்டுக்கு மகாராணியாவ மைனி மூடி சூடிக்கின்னு உனக்கு கை கட்டி நான் தொண்டு வேலை செஞ்சுன்னு இருக்கணும்.
ஒரு இடம் தேய்ச்சிட்டு வந்துட்டேங்க. ஏன் செய்யக்கூடாது ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைக்கு?
ஏண்டி தொட்டு தாலி கட்டி
உங்களுக்கு நம்மனா நான் செய்வோம்.
தொட்டு தாலி கட்டிய கணவனே நல்லா எல்லாம் வயசாகி போச்சு, நான் அழகா இருக்கிறேன்ட்டு என்ன பார்த்தா நாளைக்கு உன் மகாராணி ஆயிட்ட பிறகு என்ன விட
சத்தியமா எந்த ஆம்பளையும் ஏற எடுத்து பார்க்கவே மாட்டேன். இந்த பாரு, சின்ன பசங்கெல்லாம் பார்த்தனா தம்பி அண்ணா அப்படின்னு கூப்பிடுவேன்.
தண்ணி இந்த மேல இருக்க தொடங்கி நம்ம
பெரியவங்க எல்லாம் பார்த்தனா சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு கூப்பிடுவேன். இந்த உலகத்துல ஆம்பளைன்னு ஒருத்தர் நான் மாமான்னு கூப்பிட்டா அது உங்களை மட்டும் தான் கூப்பிடுவேன்.
ஆமா மாமா போன சீன்ல கூப்பிடலையே இந்த மாதிரி எல்லாம்.
மாமா டார்லிங்.
சிரிக்காதடி சீர் கட்டவளே, அடி சிரிச்ச பொண்ணு ஏன் சிரிக்கிற? உன்னை நினைச்சு இந்த ஊரே சிரிக்குது, காரி துப்புது.
நீ இருக்கிற வரைக்கும் நான் சிரிச்சுதான். நீ யார் சிரிச்ச எனக்குன்னா கிடக்குது. நீ சிரிக்காத, நீ சிரிக்கிறதுக்கு தானே பார்க்கணும்.
உன் கணவன் அவனை விட நான் அழகா இருக்கிறேன்னு என்ன பார்த்த, நாளைக்கு என்ன விட அழகா இருக்கிறேன்னு பார்க்க மாட்டேன்னு என்னடி நிச்சயம்?
அழகெல்லாம் இல்ல, சத்தியமா நான் பாக்குறேன்.
எப்பொழுது உன் இரு விழிகள் பார்த்து என்னை ரசித்தாயோ இதுவே கடைசி முறையா இருக்கணும்.
அதோ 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 அதோட பாய் அதோட.
எங்க யார் வர்றது? என்னிடத்தில் இருந்து தப்பிக்கலாம் என்று முடிவெடுத்து விட்டாயா? இந்த நாட்டில் ரத கஜ துரக பதாதிகள் அனைத்தும் என்னுடைய கைவசம். சொட்டப்பட்ட தூக்கி வந்து விட்டுருவாங்க. ஆலகால விஷத்தையும் நம்பலாம், ஆற்றையும் நம்பலாம், பெரும் காற்றையும் நம்பலாம், கொல்லும்.